அன்பு என்னதான் விதி உன்னையும் உன் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தினாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த தாய் உன்னை தேடி வந்து விட்டேன் சூரியனை கண்ட மலர்கள் எப்படி அதிகாலையில் அழகாக விரியுமோ அதே போல உன்னுடைய வாழ்க்கையையும் என்னுடைய அருளும் ஆசீர்வாதத்தாலும் அழகாக மாற்றுவதற்காகத்தான் இந்த தாயானவள் வந்திருக்கின்றேன் என் குழந்தையே உன்னுடைய கஷ்டங்களில் இருந்தும் துன்பங்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கு தேவையானதை எல்லாம் உனக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கவே நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன் உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் மறந்து நீ சந்தோஷமாக வாழும்படி உனக்கான பாதுகாப்பு கவசமாய் நான் இருப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் உன் இல்லமும் உன்னுடைய உள்ளமும் மகிழ்ந்து எனக்கு குடும்பத்தோடு நீ நன்றி சொல்லும்படி உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தப் போகின்றேன் தாயே என் விதிபடிதான் கஷ்டங்களை நான் அனுபவிக்கிறேன் என்று நீ சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என் செல்லமே நீ எதிர்பார்த்தது அத்தனையும் இப்பொழுது நீ பெற்றுக்கொள்ளதான் போகின்றாய் உன் ஆசைபடியே உன்னுடைய எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன் எதற்கும் நீ வருத்தப்பட வேண்டாம் நீ வாழ்க்கையில் கடந்து வந்த ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு காலத்தையும் நினைத்து நினைத்து பார்க்கும் பொழுதெல்லாம் உனக்கு துன்பமாக மட்டுமே தான் இருக்கின்றது நடந்து முடிந்த விஷயங்களை கடந்து போன நாட்களையும் திரும்பி திரும்பி பார்த்தாலும் வருத்தத்தை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது என் செல்லமே வருத்தப்படுவதை தவிர வேறு எதுவும் செய்யவும் முடியாது ஏனென்றால் சொல்லும் அளவிற்கு எவ்வளவோ கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய் அதனால் தானே இப்பொழுது மனம் திறந்து என்னிடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய் நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை எத்தனையோ தெய்வங்களை நான் நம்பி வணங்கிவிட்டேன் இப்பொழுது தாயே உன்னையும் நம்பி வணங்கி கொண்டிருக்கின்றேன் ஆனால் எதுவுமே என் வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை என் குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாக நிம்மதியாக நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் உன்னையே வணங்கும் என்னை கை கொடுத்து காப்பாற்ற மாட்டாயா என் வேண்டுதலை நிறைவேற்றி தர மாட்டாயா என கேட்டு கண் கலங்கி உன் மனம் தளர்ந்து சோர்ந்து போய் உன் வேண்டுதலை என்னிடத்தில் சொன்னாய் அல்லவா இதோ தளர்ந்து போய் இருக்கும் உன் மனதை துளிர்விடச் செய்ய உன் வாழ்க்கையை உயர்த்திக் காட்ட இந்த தாயானவள் நான் வந்துவிட்டேன் இனி உன்னுடைய வாழ்க்கையில் கவலைகளும் துன்பங்களும் உனக்கு இருந்த பாரங்களும் எல்லாம் தொலைந்து போக போகின்றது உன்னை சுமந்து காப்பாற்றுவதற்கு உன் தாய் நான் வந்துவிட்டேன் இவ்வளவு காலத்திலும் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த துன்பங்களையும் துயரங்களையும் தூசிகளை போல அத்தனையையும் துரத்தி அடித்து உனக்கான சந்தோஷங்களை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக நெடுந்தூரத்தில் இருந்து நான் உன்னை தேடி வந்துள்ளேன் வாழ்க்கை என்பது ஒரு வட்டம் போன்றது அதில் ஓய்வு இல்லாமல் சுற்றிக்கொண்டே இருந்தால் நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும் நல்ல மனமும் சிதறாத கவனமும் உள்ளவர்கள் எப்படி ஓட்டப்பந்தயத்தில் வெல்வார்களோ அதுபோல உன் வாழ்க்கை என்னும் ஓட்ட பந்தயத்திலும் நீ வெல்லத்தான் போகின்றாய் மனம் தளராமல் கவனம் சிதறாமல் உன்னுடைய லட்சியத்தை அடைந்தே தீருவேன் என உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி தருவேன் என் தங்கமே நீ தைரியமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ சிந்திக்க வேண்டும் எதுவும் தவறாக நடக்க முடியாதபடி நான் உன்னை பார்த்து போகின்றேன் உன் குடும்பத்தையும் உன்னையும் கஷ்டப்படுத்தக்கூடிய அளவில் யாருக்கும் எந்த தீங்கும் வராத மாதிரி உன்னை நான் பாதுகாத்து உன்னோடு துணையாக இருக்கின்றேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் உன் குடும்பத்தையும் உன்னையையும் நெருங்குவதற்காக யாரேனும் இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் என்னை தாண்டிதான் உன்னை நெருங்க வேண்டும் உன் மன ஓட்டம் சீராக இருக்கும்படி நீ என்னை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என் தங்கமே இந்த தாயானவள் நினைக்க நினைக்க உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நடந்தே தீரும் வாழ்க்கை கசப்பாக இருக்கிறது சங்கடமாக இருக்கின்றது கஷ்டமாக இருக்கிறது என்றெல்லாம் நினைத்து நீ கலங்காமல் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் இந்த தாயானவள் உன்னை காப்பாற்றுவாள் என தைரியமாக இரு உன் கசப்பான வாழ்க்கை இனி இனிப்பாக மாறும் என் அருளால் நான் அனைத்தையும் மாற்றிக் கொடுப்பேன் என் தங்கமே நீ என் அருளின் மீது நம்பிக்கை வைத்து என்னை வணங்கும் பொழுது என்னுடைய சக்தியால் கடுமையான கால சக்கரத்தில் இருந்து உன்னை மீட்டெடுக்க என்னால் முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே என்னுடைய சக்தி இந்த பிரபஞ்சத்தின் சக்தி என்பதை நீ அறிவாய்தானே நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களை நீ ஆசைப்பட்டது போலவே நான் அமைத்து கொடுப்பேன் தடம் மாறாமல் தோல்வியின் வழிகள் தொடர்ந்து உன்னை வந்து துரத்தினாலும் எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் கால் தவறிவிட்டது மீண்டும் நான் ஓடி ஜெயித்து காட்டுவேன் என்பது போல தைரியமாக உன் வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என் தங்கமே எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கிறேன் அருவி போல உன் கண்களிலிருந்து நீர் பெருகெடுத்து ஓடுவதை நான் அறியத்தான் செய்கின்றேன் கலங்காதே என் குழந்தையே உன் வாழ்வை நிச்சயமாக இந்த தாய் உயர வைப்பேன் உனக்கு இருப்பது ஒரு முகம்தான் ஆனால் உனக்குள் இருப்பது பல முகம் என்பதை நான் அறிவேன் பக்தியும் பாசமும் உண்மையும் பொய்யும் நன்மையும் தீமையும் இன்பமும் துன்பமும் சந்தோஷமும் துக்கமும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் என பல முகங்கள் கொண்ட உன் வாழ்வில் எவ்வளவோ கஷ்டங்களை வைத்து கொண்டுதானே வெளியில் சிரித்த முகமாக காட்சி தருகின்றாய் வருந்த வேண்டாம் என் பிள்ளையே இப்படி பொய்யான முகமாய் நீ இருக்கும்படி நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் உண்மையாகவே நீ சிரித்து மகிழும்படி சந்தோஷமாக வாழும்படி உனக்கான முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொடுப்பேன் என் செல்லமே தளராதே மனம் சிதறாமல் கவனமும் சிதறாமல் நிச்சயமாக உன் வாழ்க்கையை முன்னேற்றத்தை கொடுக்கும் உன்னை தட்டி கொடுக்கவும் செல்வத்தை தரவும் உன் தாய் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் மனப்போன போக்கில் வாழாமல் கசப்பான நினைவுகளை நினைத்து நினைத்து காலத்தை அடக்காமல் தொலைந்ததை தேடி தேடி அலையாமல் இருக்கின்ற காலத்தையும் நேரத்தையும் உழைப்பையும் வீணடிக்காமல் என்னை வணங்கி என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டே உனக்கான வேலைகளை செய்து கொண்டேரு உன் கண்ணீர் மட்டுமல்ல காயங்களையும் நான் ஆற்றுவேன் என் தங்கமே நீ தொலைத்த விஷயங்களை இழந்த விஷயங்களையும் பெற நினைக்கும் விஷயங்களையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்த்து உன்னை நான் உயர வைப்பேன் உன் கனவுகளை எல்லாம் நனவாக்கி நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு நான் கொடுப்பேன் நீ வருந்த வேண்டிய அவசியம் ஒருபோதும் இல்லை என் குழந்தையே உன் கவலைகளை நான் அறியாமல் இருப்பேனா என்ன உனக்கு சரியான மருந்தை நான் கொடுக்கத்தான் போகின்றேன் உன்னுடைய கவலைகளுக்கும் உன்னுடைய காயத்திற்கும் அற்புதமான மருந்து என்ன தெரியுமா அது என் இருக்கின்றது என்னுடைய அருளும் ஆசியும் உனக்கான அந்த அருமருந்தாக நிச்சயமாக இருக்கும் பொறுமையோடு நீ காத்திருக்க வேண்டும் எல்லா கவலைகளையும் நீக்கி உன்னை கோபுரத்தின் உச்சிக்கே கொண்டு சென்று அமர வைக்கப் போகின்றேன் திக்கற்று போயிருக்கும் உனக்கு துணையாக இந்த தாய் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்பட வேண்டும் என் தங்கமே உன்னுடைய இந்த பொறுமையும் பக்தியும் நிச்சயம் உன்னை வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல போகின்றது என்பதை நீ புரிந்துகொள் உன் வாழ்க்கை வளமாக போகின்றது இந்த உலகமே உன்னை பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு நான் உன்னை உயர்த்தி காட்டப் போகின்றேன் என் ஆசீர்வாதத்தால் நீ மென்மேலும் உன் வாழ்க்கையில் உயரத்தான் போகின்றாய் உன்னுடைய உண்மையான பக்தி வழிபாட்டின் பலனாக உனக்காக நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதலையும் உனக்கு கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன் உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாகவும் சீரும் சிறப்பாகவும் வாழ வைக்க இந்த தாயானவள் நான் இருக்கின்றேன் நீ நினைத்த அனைத்து காரியங்களிலும் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகின்றது என்னை முழு மனதோடு நீ வணங்கிக் கொண்டே இரு நீ கேட்ட மாலையும் உனக்கு பிடித்த வேலையும் கல்வியும் நல்ல முன்னேற்றமும் தொழிலில் நல்ல லாபமும் உனக்கான குழந்தை செல்வமும் எல்லாமே உன் விருப்பப்படி உன்னிடம் வந்து சேரும் மனதில் அமைதி இல்லாமல் தவிக்காதே நேர்மறை எண்ணங்களோடு நல்லது நடக்கும் எல்லாம் சரியாகும் தாயானவள் இருக்கிறாள் என்பதை நம்பிக்கொண்டே இரு எல்லா விஷயங்களையும் விரைவில் நான் உனக்கு கொடுத்து உன்னுடைய சுமைகளையும் துன்பங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கத்தான் போகின்றேன் என் அன்பு குழந்தையே விரைவிலேயே உனக்கான இன்பத்தையும் பரவசத்தையும் நான் கொடுக்கத்தான் போகின்றேன் இந்த தாய்க்கு நீ நன்றி சொல்லக்கூடிய காலம் வெகு விரைவாக வந்துவிட்டது உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய விதியை துரத்தி அடித்து உன்னை சந்தோஷப்படுத்தும்படி அருள்மலையை மலையை உன்னிடத்தில் பொழியத்தான் போகின்றேன் உனக்கு கிடைக்க வேண்டிய நல்லவைகள் எல்லாம் மடைதிறந்த வெள்ளம் போல உன்னை வந்து சேரப்போகின்றது நீ சீரோடும் சிறப்போடும் செல்வ வளத்தோடும் நல்ல உடல் நலத்தோடும் நான் உன்னை வாழ வைத்தே தீருவேன் நிலையில்லாத இந்த மாய உலகில் உனக்கான உதவி செய்ய உன் தாய் நான் எப்போதும் இருக்க போகின்றேன் என்னை நம்பு தேவையில்லாமல் எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம் என் தங்கமே உனக்கு துணையாக நான் இருக்கையில் நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம் விரைவில் உன் வாழ்க்கை அழகான மலர் போல மாற போகின்றது நீ அதை கண்கூடாக பார்க்கத்தான் போகின்றாய் பயப்படாமலும் கண் கலங்காமலும் தைரியமாக நீ இரு நிச்சயமாக நன்றாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத்தான் போகின்றாய் என் தங்கமே நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் நான் உனக்காகவே இருக்கின்றேன் நல்லது நினைக்கும் என் பிள்ளைகளுக்கு நான் எப்படி நல்லது செய்யாமல் இருப்பேன் நீ என்னையே நினைத்துக்கொண்டு கொண்டு நான் எப்படி உன்னை நினைக்காமல் இருப்பேன் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு இரு உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்கின்றேன் வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ தேடி சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகின்றது நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகின்றது அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய தாயானவள் எனது பொறுப்பு அதை நீ நினைவில் வைத்துக்கொள் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு விட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகின்றேன் என் அன்பு பிள்ளையே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த தாயினுடைய சக்தியினை நீ உணர வேண்டும் உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கொள்வேன் கொள்வேன் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது உன் தாய் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெற செய்வேன் ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா இந்த தாயை நினைத்துக்கொண்டு என்னால் முடியும் என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது என் தாய் எனக்கு துணை இருக்கிறாள் நான் இதை செய்து முடித்து விடுவேன் என்று நீ நினைக்க வேண்டும் இந்த தன்னம்பிக்கை நீ எப்போதும் உனக்குள் வைத்திருக்க வேண்டும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும் அது மட்டும் அல்ல எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும் நான் தான் இதை சிறப்பாக செய்வேன் என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும் உன்னுடைய எண்ணங்களை நேர்மையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகளை மட்டுமே செய்வார்கள் தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ இனி நினைக்க மாட்டார்கள் அவர்கள் மனதில் அப்படியேதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள் என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்க போகின்றேன் எல்லாமே நன்மைக்காக உன்னுடைய தான் அமைய போகின்றது எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது அதே நேரத்தில் நீ இந்த தாயினை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டே இருப்பாயானால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து கொடுக்கத்தான் போகின்றேன் யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சி படி நீ வாழ்ந்தாலே போதும் உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும் அவர்களினுடைய நடவடிக்கைகள் ஒருபோதும் உன்னை தடை செய்யக்கூடாது என் தங்கமே அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் எதிரியாக இருந்தாலும் சரி அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள் எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு நல்ல நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும் என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றுமே இருக்கும் என்பதை நீ மனதில் வைத்துக்கொள் எல்லா ஆசீர்வாதங்களும் உனக்கு முழுமையாக கிடைக்கும் ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ வர राहीता ये पोछी पोछी